சேதுபதி இங்க பாரு. சேதுபதி இந்த பக்கம் பாரு. எந்திரிச்சிட்டான்ல. ஆய் ஆய் ஆய்.
போட போட போடுது.
ஏய் ராமா, கெட்லைட் ஏறிது பாரு.
ஆமா, போல
ஓட்டிக்கோ.
சரி சரி. ஓய்
ம், ஓட்ட ஓட்ட ரெண்டுமே ஓடும்.
போவா.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓடிக்கிட்டே இரு.
இவர் எங்கேயே காணி திரும்பி கிடக்காரா?
இல்லை இல்லை, அவன் இனிமேல் தான் நடந்து வருவான்.
ஏ வண்டி ரிவர்ஸுக்கு வருமா அந்த வண்டி?
அவன் எல்லாம் போட்டிருக்கு போட்டிருக்கு.
ரிவர்ஸ் கீர் போட்டா வந்துருமாயா? இல்ல ரிவர்ஸ் கீர் போட்டா வந்துருமாண்ணே.
அது என்னன்னு தெரியல, உங்களை பார்த்த உடனே ரிவர்ஸில் வருதுண்ணே.
அரசரடி இதெல்லாம் விடுதோ?
ம்.
கொடியில் ஆள் இருக்காடா? ஆ
போதும். ம், ஓகே.
47 கார் போயிருட்டோம். இல்ல பல்குல போய் பாடுங்க, போட்டோம் போட்டோம். பல்குல போய் பாடுங்க, பல்குல போய் பாருங்க, போங்க. வீடு வண்டி தள்ளி வந்துங்கப்பா.
வண்டி நம்ம வண்டி ரிவர்ஸ்
ம்.
அந்த காரை பைக்குல பல்குல விட்டுருங்க, பல்குல விட்டுருங்க, உள்ள போட்டோம்.
புது மாடா, புது மாடா இருக்கானே, பார்த்துருக்கியா?
ஆ, எதுனுப்பட்டி.
எதுவும் முடியுமாடா? கருப்பண்ண இதே மாதிரி ஒரு வளர்த்த மாடு, ஒரு மர மாடு ஓட்டுறா தெரியுமா?
பூட்டுங்கம்மா தம்பி, மாட்டையில பூட்டுங்கம்மா. வருஷம்
ம்.
அந்த மாடு மாதிரி இருக்குல்ல.
சீட்டு படி பூட்டுங்க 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 சீக்கிரம்.
ஏ இன்னுமே முன்ன
நடக்க இருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி போட்டியை முதல் பிரிவை கொடியேற்று துவங்கி வைப்பவர் உயர் திருவார் பச்சை பெருமாள் அவர்கள்,
நானே இங்கே வரு, இங்கே இரு.
ம். ம்.
ராஜா எக்ஸ் மூவர்ஸ் அவர்களும்
முன்ன பின்ன போகணும்டா. இந்த வளைவுக்குள்ளேயே போகணும்.
ம்.
வளைவுக்கு முன்னாடியே பின்ன போனாதான், இல்லைன்னா ஒரே இதை போயிடுவான்.
இந்த மாபெரும் பூஞ்சிட்டு வண்டி
எப்படி?
இப்படியே முன்னே போயிருமியா மாடு.
போட்டியை கொடியேற்று துவக்கி
கொடிக்கு முன்னே போயிடுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரைட்டு. ஏன்னா இந்த வளைவுக்கு முன்னே போனால் தான் நம்ம பிடிக்க முடியும்.
ம்.
கொடியேற்றிட்டு டக்குன்னு விலகிருங்க. பாதுகாப்பு தான் முக்கியம். வண்டி விட்டு பாருங்க, மூவ் பண்ணுப்போம். இது பூஞ்சிட்டு திருப்பி நினைச்சு பாத்துக்கோ.
என்னன்னு இப்படி ஆகாது.
மூவிங்ல இரு, மூவிங்ல இரு.
போட்டு தம்பி விட்டாச்சு. 2 21 ஜோடி காளைகள் பூஞ்சிட்டு வண்டி போட்டி முதல் பிரிவு 21 ஜோடி காளைகள். ஒன்றல்ல ரெண்டல்ல. தூத்துக்குடி மாவட்டம் தம்பி ஓடி வராங்க பையன், ஓடி வராங்க, ஓடி வராங்க பாட்டு. தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடார வட்டம் புளியமரத்து அரசரடியில் தேவேந்திர குலமே தம்பி ஓடி வர மஞ்சப்படினு புளியமரத்து அரசடி தேவேந்திர குல வேளாண் கல்யாணத்திற்கு பாத்தியப்பட்டார். மிக ஸ்ரீ சந்திரமாணியம்மன் கோவில் கொடி விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஜ்ஜிய மாட்டடி பந்தயத்தில் 21 வண்டிகள், 21 வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது குருநாத ஐயனாதுரை அரியலட்சுமி ராமசாமிபுரம் புதூர் வெற்றிமாறன் வினீஷ் செக்காரக்குடி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆந்திரன் இயேசு எதிரடைப்பட்டி எச் முத்துக்குமார் தெம்மாப்பட்டு சிவகங்கை மாவட்டம். மூன்றாவது தானா ஈஸ்வரன் நினைவாக கச்சேரி தளவாய்புரம் வேகமுனை சாசாதுனை தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய்புரா. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு முருகன் நினைவாக ரஜினா ஆசிரியர் அரசரடி செல்லு விநாயகத்திரை கதிர்வேல் பாண்டியன் அரசரடியா SLP Selvi Settimalampatti Narayanasamy துணை விசாகன் சீத்தார் குலவா திருச்செந்தூர் முருகன் துணை முரளி கழகம் லட்சுமணன் குறுக்குச்சாலை டி ராமசுப்பு வீரலட்சுமி டி சுப்பையாபுரமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாட்டு பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது குருநாத ஐயனார் துணை அரியலட்சுமி ராமசாமிபுரம் புதூர் வெற்றிமாறன் வினீஷ் குத்து செக்காரக்குடி செக்காரக்குடி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மேகமடை சாசாதுனை தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய்புரா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆந்திரன் இயேசு எதிரைப்பட்டி வெற்றி முத்துக்குமார் தெம்மாப்பட்டி சிவகங்கை மாவட்டம். நான்காவது வந்து கொண்டிருப்பது முருகன் நினைவாக ரஜினா ஆசிரியர் அரசுரடி செல்வ விநாயகர் துணை கதிர்வேல் பாண்டியன் அரசுரடி. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் முதல் பரிசு பெறுவதற்கு பரவர் கருப்பர் காளி சரணா கச்சேரி தளவாய்புரம் ராமரா எதிரடைப்பட்டி முனிசா. சிவப்பு பைக்கு முன்னாடி வந்து, பைக்கு முன்னாடி வந்து தம்பி, பைக்கு முன்னாடி பேரு, முன்னாடி பேரு, மைக்கு முன்னாடி போங்க. டூ வீலருக்கு அனுமதி கிடையாது, தயவுசெய்து. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூச்சட்டு மாட்டு பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது குருநாத ஐயனார் துணை, குருநாத ஐயனார் துணை, குருநாத ஐயனார் துணை அரியலட்சுமி ராமசாமிபுரம் புதூர் வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி, வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம் இருப்பது. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது SLP Selvi Settimalampatti Narayanasamy துணை விசாகன் சீத்தார்குளம் சீத்தார்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி பரவர் கச்சல் கொள்ள நம்பிராஜா.
கை எந்த பக்கம் தூக்கி
மூன்றாவது பக்கவாட்டை ஆறுதல் இயேசு எதிரடைப்பட்டி ஹெச் முத்துக்குமார் தெம்மாப்பட்டு ஓட்டி வருகின்ற சாரதிய எதிரடைப்பட்டி முனி. நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பந்தயத்தில் முதல்
ஓரம்.
ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கச்சல் குலாம் காளீஸ்வரர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
ஆமா, போய் ஓடி எடுத்து போவாங்க. யாரு குப்பை
உள்ளாக போனோம்னா அந்த ரோட்ல
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்துக்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது திருச்செந்தூர் முருகன் துணை, திருச்செந்தூர் முருகன் துணை லட்சுமணன் கௌதம், லட்சுமணன் கௌதா, முரளி கௌதா, முரளி கௌதம், லட்சுமணன் குறுக்குச்சாலை டி ராமசுப்பு ஊராட்சி மன்ற தலைவர் டி சுப்பையாபுரம், டி சுப்பையாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி சத்திரகிரி ராஜு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எஸ்எல்பி செட்டிமலாம்பட்டி, செட்டிமலாம்பட்டி நாராயணசாமி விசாகன், விசாகன் சீதார்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கச்சல் குலம் நம்பிராஜா. நான்காவது வந்து கொண்டிருப்பது, நான்காவது வந்து கொண்டிருப்பது ஆறு ஏசு எருணைப்பட்டி வெற்றி முத்துக்குமார் தெம்மாப்பட்டு. ஓட்டி வருகின்ற சாரதி எருணைப்பட்டி முனி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கதிரவேல் பாண்டியன் அரசரடி, கதிரவேல் பாண்டியன் அரசரடி. ஓட்டி வருகின்ற சாரதி அரசரடி ஹரி. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முதல் பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது
ஆமாம், கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவா.
ஆ
ம், உள்ளூர் உள்ளூர்.
கதிரவேல் பாண்டியன் அரசரடி, கதிரவேல் பாண்டியன் அரசரடி.
அதுக்கும் இங்கே சார்.
ம், எல்லாம் கம்மி தான்.
ராமா, நீ ஒரு டிராக்டர் ஒரு சுற்றி சுற்றிரு.
வா விட்டு விட்டு போவோமா?
ஆமாம், விட்டுலாம் போக வேணாம். மாடு கிட மாடு மாதிரி வந்துக்கிட்டே இருக்கு.
கொடி எடுத்து புரிஞ்சிருக்கு. வா.
சுற்றிரு சுற்றிரு ராமா, கொஞ்சம் மெதுவாக சுற்று, மெதுவாக சுற்று. மொத மாட்டை மட்டும் விடு ராமா, மொத மாட்டை மட்டும் விட்டுறியா? மொத மாட்டை மட்டும் ஏதாச்சும் ஒரு கேப் கிடைச்சா மொத மாட்டை மட்டும் விட்டு அப்படியே நிப்பாட்டிக்க, நிப்பாட்டிக்க. மொத மாட்டை போட்டும்.
ஓட்டுனே ஓட்டுனே ஓட்டுனே.
நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க. கணையல் போட்டாங்க.
உள்ளூர் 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 மாடு தனி
ம்
சாரு. சிங்க தமிழ் ரெண்டு
ம் அது பிடிக்கும், மொத மாட்டை பிடிக்கும்.
இதுல விட்டு எடுப்போமா?
ஆ
ரோடு நல்லா இருக்குல்ல, இதுல விட்டு எடுப்போமா? மெயின் ரோடு தானே.
வேணாம் வேணாம், இதுலேயே போவோம், இதுலேயே போவோம்.
ஆ அந்த அந்த சட்டம் மட்டும் இருக்குன்னா நல்லா இருக்கும். மாடே காமிக்கல அதுக்கு மிஸ்ன்னு போன முன்னாடி ரோடு நல்ல ரோடு தானே அண்ணா.
இதுதான் இவங்க தான் கொஞ்சம் போட்டியாக ஓட்டுறாங்க.
அந்த அதை காமிச்சு ஓடியாந்துருவான். மறுபடியும் மெயின் ரோடு ஏறிடுவோம். தூரம் இருக்காங்கல்ல.
சரி.
ஆ அதான் மாடே காமிச்சிருந்தா போச்சு.
ம்
ம் இதுலேருந்து போவான்.
ம் ஆ
ஆ பைப்பாருந்து போவா, அது பின்னாடி போவா.
அதுக்கு பின்னாடி வரும் வைப்பரை விட்டுரு. ஓட்டிக்கோ, இதுலேருந்து ஓட்டிக்கோ. பெரியவர் வராரு, இதுலேருந்து ஓட்டிக்கோ.
ஓட்டிக்கோ. அந்த ஓரம் வை.
அதான்
நடுவில் நடுவில் வச்சுக்கோ.
இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
போதுமா?
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. அந்த செட்டு வந்து இதெல்லாம் பிடிச்சிரும். ஏய் முன்ன ஓட்டியா முன்ன ஓட்டியா. ஓட்டிக்க முன்னாடி. ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
நிறைய நான் ஓட்டு அந்த கூட்டம் மட்டும் போட்டோம் அப்படியே வேறு இந்த எவனாச்சும் கூட விடுவேன்.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
அதுதான் வேறவா?
ஆ
மாமனை காமிச்சு விட்டுட்டு இதில் வந்துருமா?
ஆ மொதல் மாடு இப்போ தனியாக போயிடுச்சா?
ஆ இந்தா மைக்கண்டி ஒட்டி போகுது. அதை காமிச்சிட்டு செத்த காமிச்சு அப்படி நிப்பாட்டுக்கு இதில் வந்துருவான்.
ஆ சரி.
ஆ போனது மாதிரி
ஆ
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஓட்டிக்க ஓட்டிக்க முன்ன வை.
ராசா இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
போயிருந்தேன் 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 போயிருந்தேன்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முருகன் நினைவாக ரெஜினா ஆசிரியர் அரசரடி, ரெஜினா ஆசிரியர் அரசரடி, செல்வ விநாயகர் துணை கதிரவேல் பாண்டியன் அரசரடி, கதிரவேல் பாண்டியன் அரசரடி. இது கூட வரும்.
ஆ விட்டுரு விட்டுரு.
முன்னாடி பைக்
சொல்ல முன்னாடி வீரியா, சொல்ல முன்னாடி வீரியா. ஏ மைக் ரைட் சைடுல மைக் டிரைவர் கிட்டார ரைட் சைடுல, ரைட் சைடுல, ரைட் சைடுல வை. அப்படியே ஸ்லோ பண்ணு, அப்படியே ஸ்லோ பண்ணு, அப்படியே முன்னாடி போயிருங்க. நிப்பாட்டுனே.
இந்த மாடை பாரு, இங்கே பாரு.
நடுவில் வெள்ளைக்கோட்டிலே ஓட்டிக்க.
மைக்கோட்டிக்கு முன்ன வர வண்டிதான் மொதா வண்டி முருகன் நினைவாக ஆசிரியர்
பயங்கரமாக தானே அது.
ஆ ம்
கணபதி தேவர் வடகரை, கணபதி தேவர் வடகரை, கணபதி தேவர் வடகரை, ஐயாவு நாயக்கர் தூத்துக்குடி, ஐயாவு நாயக்கர் தூத்துக்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு குருநாத ஐயனாத்துறை அரியலட்சுமி ராமசாமி புரா வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்கார கொடியா ஆசிரியர் எருமைப்பட்டி எஸ் முத்துக்குமார் செம்மப்பட்டா முனிசா காளி சரணா, எதிரணிப்பட்டி முனிசா காளி சரணா.
பிடிச்சுட்டு அடி. வண்டி சக்கரை தாண்டி விட்டா அந்த காளி மாடை அடி.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது குருநாத ஐயனார் துணை அரியலட்சுமி ராமசாமிபுரம் புதூர் வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்கூடிய.
காளி மாடை ஓட்டுற மாடு காளி மாடை பிடிச்சி சக்கரத்தை வச்சு அடிச்சு போடும்.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது கதிரவேல் பாண்டியன் அரசரடி முனியசாமி அரசரடி, கதிரவேல் பாண்டியன் அரசரடி முனியசாமி அரசரடி.
அவன் இறங்கி வரவே மாட்டான் பாரு.
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக செல்வ விநாயகர் துணை கதிரவேல் பாண்டியன் அரசரடி முனியசாமி அரசரடி. ஓட்டி வருகின்ற சாரதி அரசரடி ஹரி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது, மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கணபதி தேவர் வடகரை, கணபதி தேவர் வடகரை, ஐயாவு நாயக்கர், ஐயாவு நாயக்கர் தூத்துக்குடி, ஐயாவு நாயக்கர் தூத்துக்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை. முதல்ல மைக்கோட்டுக்கு முன்ன வர வேண்டியதான். முதல் வண்டி முருகன் நினைவாக ரெஜினா ஆசிரியர் அரசரடி, ரெஜினா ஆசிரியர் அரசரடி, ரெஜினா ஆசிரியர் அரசரடி செல்வ விநாயகர் துணை கதிரவேல் பாண்டியன் அரசரடி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ காளியம்மன் துணை மகாராஜன் அரசரடி, மகாராஜன் அரசரடி செல்வ விநாயகர் துணை கதிரவேல் பாண்டியன் அரசரடி. ஓட்டி வருகின்ற சாரதி அரசரடி ஹரி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது குருநாத ஐயனார் துணை அரியலட்சுமி ராமசாமி இருப்பவர் வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி
சைடு வை.
ஆ
மறவர் கரிசல் குளம் காளீஸ்வரர்.
இந்த சைடு வை, இந்த சைடு.
நான்காவது வந்து கொண்டிருப்பது ஐயாவுநாயகர் தூத்துக்குடி கணபதி தேவர் வடகரை.
ஆ அப்படியே வச்சு ஓட்டிக்க.
ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஆசிரியர் எருமைப்பட்டி வெற்றி முத்துக்குமார் தெம்மாப்பட்டு. ஓட்டி வருகின்ற சாரதி ஏழப்பட்டி முனீஷ். ஆறாவது வந்து கொண்டிருப்பது SMC செல்வி செட்டிமலாம்பட்டி நாராயணசாமி துணை விசாகன் சித்தார்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர்குச்சி நம்பிராஜன். ஏழாவது வந்து கொண்டிருப்பது திருச்செந்தூர் முருகன் துணை முரளி கௌதாம் லட்சுமணன் குறுக்குச்சாலை டி ராமசுப்பு ஊராட்சி மன்ற தலைவர் டி சுப்பையாபுரம் போட்டி வருகின்ற சாரதி சந்திரகிரி ராஜு.
போட்டு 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 போட்டு.
கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு மைக் வண்டிக்கு முன்ன வர வண்டி தான் மொத்த வண்டி. முதலில் எடுத்து முதலாவதாக மாட்டில விரசு மட்டும் ஓட்டிக்கோங்க, யாரும் அடைக்க கூடாது. விரசு மட்டும் ஓட்டிக்க, அட்வான்ஸா ஓட்டிக்க மாட்டா, அட்வான்ஸா ஓட்டிக்கோங்க, யாரா இருந்தாலும் பரவாயில்ல. முதலாவது மைக் வண்டிக்கு முன்ன போன வண்டி தான் மொத வண்டி. முருகன் நினைவாக ரெஜினா ஆசிரியர் அரசரடி கதிரவேல் பாண்டியன் அரசரடி ஓட்டி வருகின்ற ஜாரதி அரசரடி செல்வா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ காளியம்மன் துணை மகாராஜா அரசரடி செல்வ விநாயகர் துணை கதிரவேல் பாண்டியன் அரசரடி ஓட்டி வருகின்ற ஜாரதி ஓட்டி வருகின்றது. வண்டியில இருக்க, வண்டியில இருக்க, வண்டியில இருக்க செல்வ அரி முன்னாடி வண்டியில இருக்கு, அடைக்க கூடாது தம்பி, அடைக்க கூடாது. விரசு மட்டும் ஓட்டிக்கோ. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மகாராஜ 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 அரசரடி கதிரவேல் பாண்டியன் அரசரடி. யாரும் ஓடி வராதீங்க. மூன்றாவதாக யாரும் ஓடாத தம்பி, யாரும் ஓடாத.
போதும். சைட்ல சைட்ல
மூன்றாவது பரிசை தட்டி, இரண்டாவது பரிசை தட்டி சென்றது 2 3 94 வரும்.
சைட்ல ஏறு. ஆமாம் ஆமாம், அந்த சைடில் வச்சுக்கோ. ஆமாம், பின்னாடியே மாடு வருது. ஆமாம்,
முதல் பரிசை தட்டிக்கு நடந்து முடிந்த பூஞ்சிட்டு முதல் பிரிவில் முதல் பரிசை தட்டி சென்றது முருகன் நினைவாக ரஜினா ஆசிரியர் அரசரடி செல்வ விநாயகர் துணை கதிரவேல் பாண்டியன் அரசரடி.
போதும் போதும்.
இரண்டாவது வரிசையை தட்டி சென்றது ஸ்ரீ காளியம்மன் துணை மகாராஜன் அரசரடி செல்வ விநாயகர் துணை கதிரவேல் பாண்டியன் அரசரடி. மூன்றாவது வரிசையை தட்டி சென்றது குருநாத ஐயனார் துணை அரியலட்சுமி ராமசாமிபுரம் புதூர் வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி.
அண்ணாச்சி அண்ணாச்சி வணக்கம் அண்ணாச்சி.
நான்காவது பரிசை தட்டி சென்றது ஆறுதலின் இயேசு எதிரணிப்பட்டி ஹெச் முத்துக்குமார் தெம்மாப்பட்டு. ஓட்டி வந்த சாரதி முனீஷ். அண்ணே ரெண்டாவது செட்டை கொண்டாங்க, ரெண்டாவது செட்டை கொண்டாங்க, மாடு கொண்டு ரெண்டாவது செட்டை கொண்டாந்து. அண்ணே இந்த மாடுகள்லாம் வந்ததுக்கு அப்புறம் போக்குவரத்து போனதுக்கு அப்புறம் மாடுகளை போட்டுக்கிறேன். கொஞ்சம் அவசரப்படாங்க, இந்த மாடுகள்லாம் வரட்டும். மாடு அவசரம், தண்ணி இருக்குனே, தயவுசெய்து.